சிம்பிளாக ஹெல்த்தியாக oats banana brownie எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். நம்ம கோதுமை மாவில் பண்ண போகிறோம். அது மட்டும் இல்லாமல் மைதாவோ டார்க் சாக்லேட்டோ இல்லாமல் பண்ண போகிறோம். இதில் நான் மெயினாக நாட்டு சர்க்கரை போட்டிருக்கேன். அதனால் ரொம்ப ஹெல்த்தியானது கூட. நாட்டு சர்க்கரை இல்லைன்னா நீங்கள் ப்ரௌன் சுகர் கூட போட்டுக்கலாம். நல்லா ஷைனிங்காக இருக்கும். கிட்டத்தட்ட ஒரு 4 நாள் வரைக்குமே கெட்டு போகாது. நல்லா ஸ்பாஞ்சியாக இருக்கும். இப்போ முதல்ல ஒரு ஸ்கொயராக இருக்கிற ஒரு ட்ரேவை ரெடி பண்ணிக்கோங்க. இதுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஸ்கொயர் ட்ரே இல்லை அப்படின்னா ரெக்டாங்கிள் ட்ரே வந்து எடுத்துக்கிறது ரொம்ப நல்லது. ரவுண்டாக இருக்கிறது வந்து எடுத்தீங்க அப்படின்னா அது கேக் மாதிரி ஆகிடும், அந்தளவுக்கு நல்லா இருக்காது. இப்போ பட்டர் ஷீட் வந்து ரெடி பண்ணணும். ஈஸியாக வந்து நம்ம எப்படி ஷீட் வந்து ரெடி பண்ணுறது அப்படின்னா எட்ஜஸை வந்து கட் பண்ணிட்டீங்க அப்படின்னா ரெண்டு எட்ஜஸையும் ரொம்ப பர்ஃபெக்டாக அந்த ட்ரேயில் போய் உட்காந்துடும். நம்ம வந்து எக்ஸ்ட்ரா வந்து எந்த நெய்யோ பட்டரோ போடணும்னு அவசியம் இல்லை. இந்த மாதிரி ரெடி பண்ணுறது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ அப்போ தான் brownie வந்து பார்த்திங்க அப்படின்னா கீழே வந்து பிடிக்காமல் இருக்கும். இல்லை உங்கள்கிட்ட வந்து பட்டர் ஷீட் ட்ரே இல்லை அப்படின்னா, பட்டர் ஷீட் இல்லை அப்படின்னா நீங்கள் நெய் கூட தடவிக்கலாம். பட்டர் இல்லைன்னா நெய். இப்போது ஒரு 80 கிராம் பட்டர் எடுத்துக்கலாம். பட்டர் பிடிக்காதவங்க ஆயில் கூட நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். ஃப்ளேவர் இல்லாத ஆயில் வந்து யூஸ் பண்ணுங்கள். சன்ஃப்ளவர் ஆயில் ஒரு 1/4 கப் யூஸ் பண்ணிக்கோங்க. இப்போது சாக்லேட் சிப்ஸ் வந்து ஒரு 1/4 கப், Cocoa Powder வந்து ஒரு 3 டேபிள் ஸ்பூன் மட்டும் போதும். ஸோ இப்படி போகிறதுனால நம்ம டார்க் சாக்லேட் போடாமையே அந்த brownie நல்லா ஷைனிங்காக இருக்கும். இதை நல்லா உருக விடணும். கிட்டத்தட்ட ஒரு லோ ஃப்ளேமில் வச்சுட்டு தான் நீங்கள் இதை மிக்ஸ் பண்ணணும். நல்லா ஷைனிங்காக அந்த சாக்லேட் சிப்ஸ் எல்லாம் உருகி வந்ததுக்கப்புறமா நீங்கள் எடுத்துடலாம். இது வந்து நீங்கள் டபுள் பாய்லர் மெத்தடில் கூட பண்ணலாம். பட் இது வந்து சிம்பிளான மெத்தடு தான். நம்ம டார்க் சாக்லேட் எப்படி இருக்குமோ அதே மாதிரி இது ரெடி ஆகிடுச்சு. ஸோ இதுக்கப்புறமா 2 வாழைப்பழம் எடுத்துக்கலாம். நல்லா பழுத்த வாழைப்பழமாக இருந்தால் நல்லது. இதை நல்லா மேஷ் பண்ணி எடுத்துக்கலாம். அப்படி உங்களால் கையில் மேஷ் பண்ண முடியலன்னா கூட ஃபோர்க்கு வச்சு மிக்சியில் வந்து ஒரு சுற்று விட்டிங்கனாவே ரொம்ப பர்ஃபெக்டாக ரெடி ஆகிடும். இதுக்கப்புறமா வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு பவுலில் 2 மீடியம் சைஸ் எக் எடுத்துக்கலாம். கிட்டத்தட்ட ஒரு நிமிஷம் மட்டும் லைட்டாக பீட் பண்ணால் போதும். நம்ம brownie அப்படிங்கிறதுனால கேக் மாதிரி ரொம்ப கன்சிஸ்டன்சி எல்லாம் நமக்கு தேவையில்லை.
இந்த ஸ்டேஜில் உங்களுக்கு எக்கு வேணாம் அப்படின்னா தயிர் வந்து கிட்டத்தட்ட ஒரு 1/4 கப் வந்து ஆட் பண்ணிக்கலாம். தயிர், ஆயில், இல்லை அப்படின்னா ஃப்ளாக்ஸ் சீடோட பேஸ்ட் ஆட் பண்ணலாம். இல்லை ஆப்பிள் சாஸ் கூட நீங்கள் விட்டுக்கலாம். ஆப்பிள் அரைச்சி கூட நீங்கள் போடலாம், அதுவுமே ரொம்ப நல்லாயிருக்கும். ப்ரௌனியோட டேஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா இதெல்லாம் போடுறதுனால எதுவுமே சேஞ்ச் ஆகாது. பட் எக் அப்படிங்கிறது வந்து ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டை கொடுக்கும் எப்போவுமே எனக்கு. இப்போ வனிலா எசன்ஸ், அதுக்கப்புறமா நாட்டு சர்க்கரை 1/2 கப், அதுக்கப்புறம் பவுடர் சுகர் 1/4 கப்புக்கு ஒரு 2 டேபிள் ஸ்பூன் நான் குறைவாக தான் போட்டிருக்கேன். நல்லா brownie நல்லா ஸ்வீட்டாக வேணும் அப்படின்னா நீங்கள் 1/4 கப் வந்து போட்டுக்கலாம், ரொம்ப நல்லாயிருக்கும். குழந்தைகளுக்கு ஈவினிங் ஸ்நாக்ஸுக்கு வந்து பர்ஃபெக்டாக இருக்கும். ஸ்கூலுக்கு வந்து நீங்கள் கொடுத்து விடலாம். இதை ஒரு நிமிஷம் நல்லா பீட் பண்ணதுக்கப்புறமா நம்ம மசிச்சு வச்சுருந்த வாழைப்பழத்தை நம்ம ஆட் பண்ணுறோம். இதை போட்டுட்டு நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணணும். ஏன்னா அது வந்து நல்லா கரையணும், திப்பி திப்பியாக இருக்கக்கூடாது. இருந்தது அப்படின்னா நம்ம brownie சாப்பிடும்போது ஒரு மாதிரி இருக்கும். இது வந்து பார்த்திங்க அப்படின்னா மைதா இல்லாமல் பண்ணுறதுனால நல்லா ஹெல்த்தியானது கூட. நான் ஏற்கனவே மைதாலையும் போட்டிருக்கேன். பர்ஃபெக்டான brownie எப்படி பண்ணுறதுன்னு கிட்டத்தட்ட ஒரு 4-5 வெரைட்டிஸ் போட்டிருக்கேன். கூடிய சீக்கிரமாக எக்லெஸ் ப்ரௌனியும் நான் வீடியோ போடுறேன். இப்போது நம்ம மெல்ட் பண்ணி வச்சுருந்த சாக்லேட் வந்து ஊற்றுறோம். இது வந்து கொஞ்சம் ஆறுனதுக்கப்புறம் நீங்கள் ஊற்றுனீங்க அப்படின்னா ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். இதையும் நல்லா மிக்ஸ் பண்ணணும். இந்த ஸ்டேஜில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஷைனிங்காக வரும். ஸோ பர்ஃபெக்டான கன்சிஸ்டன்சி தான். இதுக்கப்புறமா கோதுமை மாவு கிட்டத்தட்ட 6லேருந்து 7 டேபிள் ஸ்பூன் அதுக்குள்ளே தான் நமக்கு தேவைப்படும். நீங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு பண்ணலாம். இப்போது பேக்கிங் பவுடர் 1/4 டீஸ்பூன் போட்டிருக்கேன். இல்லை அப்படின்னா பேக்கிங் சோடா 1/4 டீஸ்பூன் போடலாம். கொஞ்சம் உப்பு போட்டுக்கலாம், அது உங்களோட ஆப்ஷனல் தான். இதை வந்து நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். இந்த ஸ்டேஜில் ரொம்ப ரன்னியாக இருக்கிற மாதிரி இருந்ததுன்னா எக்ஸ்ட்ரா 1 டேபிள் ஸ்பூன் கோதுமை மாவு போட்டுக்கலாம். ஒரே அடியாக எல்லா மாவையும் போடுறதுக்கு நீங்கள் ஸ்பூனில் வந்து அளந்து போடுறது நல்லது. நீங்கள் வந்து அப்படியே வந்து போடுறதுக்கு சலிச்சு கூட போடலாம். நமக்கு டைம் இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் சலிக்காமல் அப்படியே மாவு கூட ஆட் பண்ணி பண்ணலாம். டைம் இருந்ததுன்னா 2 தடவை மாவை சலிச்சு போட்டால் ரொம்ப நல்லது. பர்ஃபெக்டாக ரெடி ஆகிடுச்சு. ஃபைனலாக நம்ம வந்து ஓட்ஸ் அதுக்கப்புறம் சாக்லேட் சிப்ஸ் தான் போடுவோம். ஓட்ஸ் வந்து 1/2 கப்பும் சாக்லேட் சிப்ஸ் வந்து 1/4 கப்பும் போட்டிருக்கேன். இன்கேஸ் உங்களை சாக்லேட் சிப்ஸ் இல்லை அப்படின்னா நீங்கள் வந்து ஸ்கிப் பண்ணிடலாம். டார்க் சாக்லேட் இருந்தால் கூட நீங்கள் போடலாம்.
ஓட்ஸ் அப்படிங்கிறது வந்து நார்மல் எந்த ஓட்ஸ் வேணாலும் நீங்கள் எடுத்துக்கலாம். ரோல்டு ஓட்ஸுமே ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். நான் ஏற்கனவே oats brownie வந்து போட்டிருக்கேன், முழுக்க முழுக்க ஓட்ஸ் மட்டுமே வச்சு. இப்போது ப்ரிப்பேர் பண்ணி வச்சுருக்க ட்ரேயில் போட்டுட்டு ப்ரீஹீட் பண்ணி OTG 11ல் கிட்டத்தட்ட ஒரு 25 minutes to 30 minutes நம்ம பேக் பண்ண போகிறோம் 180 டிகிரியில். ப்ரீஹீட் பண்ணுற டைம் அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா 10 minutes 250 டிகிரியில் ப்ரீஹீட் பண்ண போகிறோம். இதே ப்ரெஷர் குக்கர் கடாய் அப்படின்னா 5 minutes medium ஃப்ளேமில் ப்ரீஹீட் பண்ணிவிட்டு 25 minutes medium ஃப்ளேமில் பேக் பண்ணிங்க அப்படின்னா லோ மீடியம் ஃப்ளேமில் பேக் பண்ணால் பர்ஃபெக்டாக ரெடி ஆகிடும். ஈவனாக ஸ்ப்ரெட் பண்ணிடணும். இல்லை அப்படின்னா ஒரு இடத்துல உப்பி வந்திருக்கும், இன்னொரு இடத்துல அப்படியே வந்து ஃப்ளாட்டாக இருக்கும். ஈவனாக பண்ணிட்டீங்க அப்படின்னா ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். டூத்பிக் இருந்ததுன்னா கூட அதில் கூட நீங்கள் பண்ணிடலாம். இப்போது சாக்லேட் சிப்ஸை வந்து தூவி விட்டுடலாம். ஸோ மேக்ஸிமம் இது ரெடி ஆகிறதுக்கு 20 minutes தான். ஒரு சில அவனை பொறுத்து நம்ம 25 to 30 minutes வந்து சொல்லலாம். நீங்கள் 20 மினிட்ஸ்லேயே செக் பண்ணி பாருங்கள். டூத்பிக் வச்சு பார்த்தீங்க அப்படின்னா அதில் கொஞ்சம் ஒட்டாமல் வரணும். அப்படின்னா பர்ஃபெக்டாக ரெடி ஆகிடுச்சுன்னு அர்த்தம். அவன் அப்படிங்கும்போது நீங்கள் ரெண்டு ராடையுமே ஹீட் பண்ணிக்கோங்க. நான் வச்சுருக்கிறது ஓடிஜி. ரொம்ப ஓடிஜி அப்படிங்கிறது ரொம்ப டேஸ்ட்டாக வரும். இப்போது நமக்கு பர்ஃபெக்டாக ரெடி ஆகிடுச்சு. இதை எடுத்துகிட்டு ஒரு 5 நிமிஷம் ஆறுனதுக்கப்புறம் நம்ம டிமோல்ட் பண்ணிக்கலாம். இந்த அளவுக்கு ஷைனிங்காக இருக்குது பாருங்கள். நல்லா ஷைனிங்காகவும் இருக்கும், ஸ்பாஞ்சியாக இருக்கும், அதே சமயம் நல்லா ஃபட்ஜியாகவும் இருக்கும். இதே மாதிரி நிறைய ரெசிபிஸ் வேணும் அப்படின்னா நீங்கள் உத்தமி கிச்சனை ஃபாலோ பண்ணலாம். க்ரியேட்டிவ் வேர்ல்டுன்னு சொல்லிட்டு இன்னொரு சேனல் இருக்குது. அதுலேயுமே 1900 ரெசிபிஸ் இருக்குது. எல்லாமே சிம்பிளான வெஜிடேரியன் ரெசிபிஸ் தான். அது மட்டும் இல்லாமல் southindianfoods.in அப்படிங்கிற வெப்சைட்டை 14 இயர்ஸ்க்கு மேலே ரன் பண்ணிகிட்ருக்கோம். கிட்டத்தட்ட 8000 ரெசிபிஸ் ஸ்டெப் பை ஸ்டெப் ஃபோட்டோஸோடு இருக்கும். அதுலேயே வந்து வீடியோவும் இருக்கும். ஸோ பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். அதே மாதிரி நான் டிஸ்கிரிப்ஷனில் என்னென்ன brownie வீடியோ போட்டிருக்கேன்னு சொல்லிட்டு லிங்க்கும் கொடுக்குறேன். நீங்கள் அதில் போய் பார்த்தா தெரியும். ஓரியோ ப்ரௌனிலேருந்து ஆரம்பித்து பர்ஃபெக்டான brownie, அப்புறம் ஆல்மண்ட் brownie எல்லாமே இருக்கும்.